காலம் என்பது மாறும், வலி கண்ட காயங்கள் ஆறும். My dear Thola தோழிஸ், welcome back to நம்ம Danis Hub. இந்த சூடான வெயிலில் உங்கள் மனசை குளுகுளுனாக்க, உங்கள் கவலைகளை போக்க உங்களோட பேச வந்திருக்குது இது உங்கள் டேனி. இன்னைக்கு நம்ம டேனிஸ் ஹப்ல நம்ம பேச போகிற டாபிக் பயங்கர டிபேட்டபிள் ஹாட்டான டாபிக். ஜென்ரலாக லவ்வில் அதிகமாக பாதிக்கப்படுறது பசங்களா இல்லை பொண்ணுங்களாங்கிறதான். சினிமாவில் மோஸ்ட் ஆஃப் the மூவிஸில் காட்டுற மாதிரி இந்த பொண்ணுங்களே இப்படி தான் எஜமா அப்படின்னு இந்த சைடாகவும் இல்லாமல், all boys are like the தாண்டி அப்படின்னு இந்த சைடாகவும் இல்லாமல் ரெண்டு சைடில் இருக்க பாயிண்ட்ஸையும் அனலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ஹப்போட மெம்பர் ஆகலைன்னா சப்ஸ்கிரைப்ங்கிற இந்த காலிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம ஹப்குள்ளே சேரை போட்டு பேசலாம் வாங்க. சரி, அப்போது இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஜென்ரலாக இங்கே லவ்ல வர பிரச்சனையோ இல்லை லவ் ஃபெயிலியருக்கு அப்புறமோ அவ்வளோதான்டா லைஃபே போச்சு அப்படிங்கிற அளவுக்கு டவுன் ஆகுறது இங்கே மோஸ்ட்லி பசங்க தானே. அப்போது பசங்க தானே ப்ரோ அதிகமாக பாதிக்கப்படுறது அப்படின்னு தோணலாம். பட் அது வெளியே இருந்து பார்க்குறப்ப தான். அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே உள்ளே போய் பார்த்தா தான் இங்கே ஃபேக்ட் என்னன்னா, பசங்க physically strong but mentally weak. But பொண்ணுங்க அப்படியே ஆப்போசிட். என்னதான் அவங்க சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ரியாக்ட் ஆகி அடிக்கடி அழுகுற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த அழுகை அவங்கள எமோஷனலி செம்ம ஸ்ட்ராங் ஆக்குது. டக்கு டக்குன்னு கண்ணீரை விட்டுறதுனால பெருசாக அவங்க மனசில் கவலைகளை வச்சுக்கிறது இல்லை. அதை மீறி ஒன்று ரெண்டு கவலை ஒட்டிட்டு இருந்தாலும் அவங்க மற்றவங்கள்ட்ட புலம்பி தீர்த்துறாங்க. பட் பசங்க கீப் ஆன் சைலண்ட். லவ்வில் வர சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ரியாக்ட் ஆகிக்காம அதை பெருசாக மற்றவங்கள்ட்ட ஷேரும் பண்ணிக்காம அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாளைக்கு பெரிய சண்டை வந்து ஏன் ஈவன் பிரேக்கப்பே ஆனாலும் டக்குன்னு அத்தனை எமோஷன்ஸும் ஒன்றா பர்ஸ்ட் அவுட் ஆகிடுது in a single day. That's why வெளில இருந்து பார்க்கும்போது ரொம்ப அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. மற்றபடி இது மித்து தான். பொண்ணுங்களுக்கும் அதே வழி இருக்கத்தான் செய்யும். சி, இங்கே பிரச்சனை பையன் பொண்ணுங்கிறதுல இல்லை. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் யார் அதிக லவ் வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஃபைனலி ஹர்ட் ஆக போகிறாங்க. இதுதான் நேச்சர். வேணா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். நீங்களும் உங்கள் லவ்வரும் உங்கள் லவ்வில் பிரச்சனை வர்றதுக்கோ இல்லை பிரேக்கப்பே ஆகிறதுக்கு முன்னாடி சில இடங்களுக்கு ஒன்றா சேர்ந்து போயிருக்கலாம். அப்போது அந்த டைமை நீங்கள் ரொம்பவே வேல்யூ பண்ணியிருக்கலாம். அந்த இடங்களை மறக்க முடியாத நினைவுகளாக க்ளோஸ் டு your ஹார்ட்டாக வச்சிருக்கலாம். பட் உங்கள் பார்ட்னர் நீங்கள் ரியாக்ட் பண்ணுற அதே அளவுக்கு ரியாக்ட் பண்ணாமல் கம்மியாக ரியாக்ட் பண்ணலாம். இப்போது அதே இடத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு அது ஆயிரம் நினைவுகளை கொடுக்கும். அந்த இடங்களை பார்க்கும்போதெல்லாம் அவங்க நினைவுகள் உங்களுக்கு வந்து வந்து போகும். எமோஷனலி உங்களை ரொம்ப பிரேக் டவுன் ஆக்கும். பட் அவங்களுக்கு அப்படி இல்லை. ஏன்னா அவங்க அப்பயே அவ்வளோ ரியாக்ட் பண்ணலையே. இப்போ புரியுதா? இங்கே hurting is because of your extreme love. எதுவுமே அளவு கடந்து போனால் ஆபத்து தான் இல்லை. இதை கேட்டுட்ருக்க நீங்கள் பையனாவோ இல்லை பொண்ணாவோ இருக்கலாம். மச்சி, லவ் பண்ணுங்க, தப்பில்லை. ஆனால் இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஃபார் எனி ரீசன் நம்மளை விட்டு யார் வேணால் எப்போ வேணால் போயிடுவாங்க. ஸோ பெருசாலாம் எந்தவித எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் be stable in your life. That will give more sense to your life. தொடர்ந்து கதைப்போம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ பற்றி உங்களோட வியூஸை கீழே எழுதி போடுங்க, டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்க வரேன். Thank you, bye, love you guys.